வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து சாவலையை பயன்படுத்தி தான் நம்ம நிறைய வஞ்சரம் பிடிக்க போகிறோம். வஞ்சரம் நம்ம கிடைக்குமா கிடைக்காதான்னு போனோம். ஆனால் இன்னைக்கு பரவாயில்ல, நல்லபடியாக வஞ்சரம் நிறைய கிடைச்சிது. அந்த வீடியோலாம் போடுறோம் பாருங்கள். நண்பரை பாருங்கள், அந்த வஞ்சரம் பிடிக்கிறதுக்காக சாவலை தான் நம்ம இந்த லைனில் இறக்கிட்டு போகிறோம். நண்பர் வந்து சாவலை போடுவார். அது பக்கத்துலேயே வந்து மிதக்கிறதுக்கு வந்து ஒரு கட்டை போடுவாங்க, பச்சை கலர் கட்டை போடுறாரு பாருங்க. இந்த லைனில் வந்து ஒரு 100 சாவலை பயன்படுத்தி தான் நம்ம இந்த லைனை இறக்கிட்டு போகிறோம். நமக்கு வந்து இந்த மீன் வந்து எப்போவுமே கிடைக்காது நண்பர்களே. அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ மட்டும் தான் கிடைக்கும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும், தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். கிடைக்குதோ கிடைக்கல, ஒரு நாள் எதுவுமே கிடைக்காது. ஒரு நாள் நஷ்டம் வரும், ஒரு நாள் லாபம் வரும். அதை பார்க்க கூட நண்பர்களே போயிட்டே இருக்கணும். வந்து நம்ம லைனை இறக்கியாச்சு. லைன் மேலே ஓடி பார்க்கும்போதே ஒரு மீன் வந்துச்சு. பாட்டே ஒரு மீன் வந்துச்சு, சந்தோஷமாயிடுச்சு. இந்த மீன் தான் எடுக்கிறாரு பாருங்க. இந்த கட்டையை வந்து எடுத்து பார்த்தா தான் மீன் வந்து கீழே இருக்கும். பத்துறாரு நண்பர், பத்துறாரு ஒருத்தர். மேலே மேலே வந்துச்சு நினைக்கிறேன் நண்பர்களே. மீன் மேலே வந்துச்சு. போட்டான் பார், போட்டான் பார். அவன் நண்பர் அழகா போட்டார் பார். தூக்கு தூக்கு தூக்கு. திகச்சு. நான் உயிரோடு தான் வந்துச்சு மீன். இந்த மீன் எப்பவுமே வாயில முள் மாட்டிருக்கும், அதுதான் தட்டுறா பாருங்க. உள்ள நம்ம வந்து கையை வச்சுலாம் தட்ட முடியாது. கையில் அந்த பல்லு பட்டுச்சுன்னா ரொம்ப கடுக்கும். அதே மாதிரி சாவடிச்சாதான் நம்ம வந்து நம்ம காலில் படாது. அந்த எகிரி எகிரி பஞ்சு நம்ம காலில் பட்டுச்சுன்னா ரொம்ப வலி அதிகமாக இருக்கும் நண்பர்களே. கரெக்டாக பாருங்க. ஆஹா, சேம் இருக்கு, அழகாக இருக்கு பாருங்க. Nice nice, super, very nice, beautiful beautiful. ஒரு மீன் வந்துச்சு, அப்படியே இன்னொரு மீன் வந்துச்சு நண்பர்களே. இன்னொரு கட்டை உள்ள போயிடுச்சு. அதான் எடுக்கணும். எடுத்து பார்ப்போம், என்ன மீன் வந்துட்டு பார்ப்போம்.
நண்பர் எடுத்துட்டாரு, உள்ள ஓடுது. மீன் இழுத்துட்டு ஓடுது நண்பர்களே. எடுத்தாச்சு. பற்றி பார்ப்போம், நான் மீனத்தை பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இருங்க. மீன் எப்பவுமே வெயிட்டாக இருக்கா நம்மளே. இது அப்படியே மேலே தான் இருக்கும். பெரிய மீனாக இருந்தாலும் சின்ன மீனாக இருந்தாலும் அது ஃபஸ்ட்டு எடுக்கும்போது தான் வேகமாக ஓடும், அப்புறமா மேலே வந்து நம்மளே. வந்துச்சு வந்துச்சு. இது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு சொல்கிறாரு. பெரிய மீன் தான் அது. பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். இது கொஞ்சம் லேட்டாக ஓடுது. பெரிய மீனாக இருக்குல்ல, அதான் ஓடுது நண்பர்களே. ஆட்டோ ஆட்டோ மேலே ஆட்டோ வெயிட் பண்ண நண்பர்களே, வெயிட் பண்ண போட்டுடலாம். இதோ வரான் பேர், கீழே வரான். போட்டுருங்க நண்பர்களே. போட்டாச்சு போட்டாச்சு. நல்லா துடிக்கிற ஆள் சுறுசுறுப்பாக இருக்கும். ஃபயர் ஃபிஷ், king mackerel இங்கிலீஷில். தூக்கிட்டு தூக்கிட்டு அடிக்குது, வாட்டம் வரல, மேலே வச்சு அடிப்போம். தூக்கி போடு, கொரோனா தட்டு. பைக்கில் போட்டாதா ரத்தம் வருது. இந்த வயிற்று பகுதியில் போடுறதால ரத்தம் வருது நண்பர்களே. இல்லையே, அந்த மேல் பகுதியில் போட்டாக்கா ரத்தம் வராது. அந்த எக்ஸ்டிமெண்ட் இந்த வாயில தட்டு வச்சிருப்பாரு, அதை வச்சு தான் எல்லாத்தையும் நாங்கள் தட்டுருவோம், முள்ளெல்லாம் தட்டுவோம். திபெட் வச்சு ரெண்டு மூணு வச்சு இன்னொரு மீன் இருக்கு நம்மளே. எடுத்துட்டாரு. பற்றி பார்ப்போம், என்ன மீன் இருக்கு பார்ப்போம். இதுலையும் இந்த நல்லா எல்லா மீன் தான் வந்துச்சு நண்பர்களே. சின்ன மீன் பெரிய மீன் எல்லாம் கலந்து வந்ததால அதுதான் மாப்பு மீன் சொல்லுவாங்க. வந்தால் கூட்டமாக வருவாங்க, இல்லைன்னா வராது. ஒன்று ஒன்றா வரும். அப்புறம் பத்துறாரு நேக்கா பத்துறா போகிறாங்க. நெச்சு வந்துச்சு, மேலே வந்துச்சு, இல்லை தேடுறான் பார். உன் தமிழ் தவார் சுத்துறான் பார் பம்பரம் மாதிரி போட்டு வாலில் போட முடியல. அந்த நம் தம்பி போட்டான் போல, தூக்கி போடு. நம்ம கட்டியில் அடித்தாதான் அந்த சிப்பிக்காக நம்ம அழிப்போம்.
தூக்கி காட்டு நண்பா, தூக்கி காட்டா, தூக்கி முடுத்து. செம்மையான நண்பா. வாயில முள்ள இருந்துச்சு, தட்டிச்சா தெரியல. தட்டாரு, இப்பெல்லாம் தட்டாரு. வயிற்றுல மாட்டிடும் நண்பர்களே. வயிற்றுல மாட்டினாலும் ஓடும் மீன், நிற்காது. த்ரீ பீஸ், த்ரீ பீஸ் வந்துச்சு. அடுத்து என்ன ஆகுதோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து அந்த நம்ம இந்த எம்டி முள்ளா இருக்குல்ல, இந்த வாலையை நம்ம குத்தி விட்டுருவோம். மறுபடியும் வேற மீனே வந்து கடிக்கும்ல. எம்டி முள்ளு அந்த நம்ம வாலையை குத்தி போட்டாச்சு. இப்போ இன்னொரு மீன் வந்துருக்கு. வச்சு பார்ப்போம், என்ன மீன் தெரியல. 10 நம்பர், 10 10, இழுத்து 10. கீழே தான் இருக்கான். கீழே வரான் வந்து. பெரிய மீனா சின்ன மீன் தெரியல. தூக்கி பாரு, மேலே தூக்கி போடு. நண்பர்களே, ரெடியாக இருங்க. குருவனை நல்லா கரெக்டாக போடுங்க. இல்லைன்னா நம்ம தான் டேமேஜ். போடு, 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 ஒழுங்கா போடு. ஓட விடாத. பாதிக்கிறான் நல்லாதான். திக்கு திக்கு மேலே தூக்குங்க. மேலே ஒழுங்கா பிடி நண்பர்களே, உடஞ்சிட போகுது வலை. அப்புறம் நம்ம ரேட்டு போகாத மீன். நம்ம இடத்துல வந்து 850 ரூபா கொடுக்குறாங்க நண்பர்களே. உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். சின்ன மீனாக இருக்குது, சரி, ஓட்டம் ஓட்டுறான். இப்படிலாம் தட்டிடலாம். இந்த நெக்கா பிடிச்சாதான் நம்ம கையில் மாட்டா, கையில் கடிக்காமல் இருக்கும். தூக்கி போட்டுரு. ஃபோர் பீஸ், ஃபோர் பீஸ் வந்துட்டாங்க. வேற ஏதாவது ஒரு வருதா பார்ப்போம். எம்டி முள்ள அந்த சவாலை குத்தி போட்டுடலாம். வலையை போட்டால் வேற மீன் ஏதாவது வந்து கடிக்கும். ஒரு ஒரு டைமு உயிர் இரையில மீன் அடிக்கும் நண்பர்களே. இன்னொரு ஒரு ஒரு டைமு இந்த சாவலையில் மீன் பிடிப்பாங்க. வஞ்சர மீன் அதிகமாக சாவலையில் தான் பிடிப்பாங்க அதிகமாக. இன்னொரு கட்டா உள்ளோடுது நம்ம. உள்ள ஓட்டுறான் பாரு, பாருங்க எப்படி ஓடுது பாரு. ஆ, கிட்ட வா, கிட்ட, கிட்ட வா. இங்கே உள்ள ஓடுச்சா மீன்? மேலே வரான், மேலே வரான் பாரு, மேலே வரான் பாரு. தூக்கி போடு அவனை, மேலே தூக்கி போடு.
உள்ள இழுத்துட்டு வருது நண்பர்களே. உள்ள இழுத்துட்டு வரான் பாரு. போடு, போடு, தூக்கி போடு, மேலே தூக்கி போடு. இப்படி, இப்படி, பத்து, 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 பத்து. நண்பர்களே, இது வஞ்சரம் நினைக்கிறேன். மேலே வந்துட்டான், மேலே வந்துட்டான் பார். போடு, பெரிய சைஸ் நம்ம, பெருசு. படா சைஸ். போடு, கொட்டை எடுத்து போடு, தலையில போடு. அப்பதான் நமக்கு கடிக்காது. திக்கு, திக்கு, வாட்டம் வரல. திக்கு, நம்மள மேலே தூக்கி போட்டுருவோம். போடுங்க, போடுங்க. மேலே வை, கீழே வை, கீழே வை. இந்த குளம் வர இடம் மாட்டிச்சு. நீ பரவாயில்ல நண்பர்களே. இதோ கிடைச்சிதே. எப்பவுமே இந்த மாதிரிலாம் கிடைக்காது. எப்பயாச்சும் ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம அதிர்ஷ்டம் நினைக்கிறேன். டிக்கெட்டு பெரிய சைஸாக இருக்குது. உள்ள அதை கேர்ஃபுல்லாக தான் தட்டணும். தட்டியாச்சு. டிக்கெட்டுப்பா. நல்லா பெரிய சைஸாக இருக்குது. 10 கிலோ வரும் நினைக்கிறேன். 5 பீஸ், 5 பீஸ் வந்துச்சு. அடுத்து இன்னொரு மீன் வந்துருக்கு நம்மளால. ஸோ, இந்த தான் இருக்குது. இதுலேயும் மீன் தான் இருக்குது. நாம என்ன போவோம், வெயிட் பண்ணப்போம். பத்துறாரு, பத்துறாரு நண்பர் பத்துறாரு. பத்துப்பா, பத்துப்பா. ஒரு பொரிவா பத்துறாரு. பெரிய பெரிய மீனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினச்சி, இவன் நினச்சி. நண்பர்களே, வெயிட் பண்ணுங்க. மேலே வந்தோடனே போட்டுருங்க. வந்துச்சு நம்மள, ரெடியாக இருங்க. கீழே இருக்கான்னு தெரியல, போட்டாம்பர், போட்டாம்பர் நண்பர். பெரிய சைஸ் நண்பர்களே. பெருசாக இருக்கு மீன். இவன் தண்ணியிலே சொல்லி முடிச்சிருவோம். அப்போ தான் நம்ம கையில் அந்த பல்லு படாமல் இருக்கும். தூக்கு, தூக்குப்பா, போதும், தூக்கி போடு, மேலே போடு. பெருசாக இருக்கு பாரு. நல்லா 8 கிலோ, 8 கிலோ 9 கிலோ வரும். கிட்டத்தட்ட தூக்கி காட்டுப்பா அப்படியே. நண்பரே, நண்பரே, எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்து அதில் இருக்கிற முள்ளை தட்டிடுவோம் ஃபஸ்ட்டு.
முகத்தை தேய்ச்சி, முகத்தை தேய்ச்சி தீக்காட்ட போற பாருங்க. ஆஹா, செம்மையா இருக்கும் பாரு, அழகா ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா நம்ம கடல் மாறன் ஃபிஷிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் ஐகானை ஆன் வச்சுங்க. நன்றி, வணக்கம். போயிட்டு வரேன், பாய்.